ಕೊಡೆ ಯೋಗ ಕ್ಲಾಸ್ ಗೆ ಕೊತ್ತ ಅಪ್ಪಗ ಬಂತೀರಿ ಉಳಿದ್ದೊಂದು ಪಿದೇ ಬಿಡ್ಲಿ ಗಾಳಿ ಇಟ್ಟು ನಾನೇನು ನಾನೇನ್ ಬಿಡ್ರ ಬಂತೀರಿ ಗಾಳಿ ಗಾಳಿಯ ಹ್ಮ್ ಇಲ್ಲದಲ್ಲೇ ಇರ್ದು ಕೊಂದು ಪಿದೇ ಬಿಡ್ರ ಅಂತೀನ ಹ್ಮ್ ಅಂಚತ್ತಿ ನಮ್ಮ ಬಂಜಿದಲ್ಲೇ ಇದ್ದ ಗಾಳಿನ ಪಿದೇ ಬಿಡೋಡು ಅಂದ ಇಂಚ ತೆತ್ತ ನೋಡು ಶ್ವಾಸ ಆಯ್ತು ಬಿಡೋಣ

ஈருண்டதே சுரூட்டவென் பனியரை கல்பலை பண்ட்ரேங்கு பண்ட்ரேத்தெத்தன அத்தியம்மா அவன்மனி நக்கலிக்கு நெத்தரு கூட கொடுத்து நெத்திர கொடுத்த பாய் பாய் டாட்டா குட் பாய் ஜயா அத்தேம்மா என்ன நாய் குச்சை நீ கொஞ்சம் பாடணுண்ட நாலு ஊர் தோஞ்சு விடுத்து காண்ட நிதால வேலிஜானு கொஞ்சம் பாடினதுக்கா என் தருமக்கு நாலு ஊர் போது வரப்ப